வணக்கம், உங்கள் விகேராஜ். நம்மளுடைய தமிழ்நாட்டில் உள்ள கரூர் மாவட்டத்தை பத்தி தான் இப்ப நம்ம பேச போறோம். அதுவும் கரூர் மாவட்டத்துல நேத்து நடந்த ஒரு மிகப்பெரிய துயர சம்பவத்தை பத்தி தான் பேச போறோம். இது ரொம்பவும் இந்தியா முழுவதுமாக ரொம்பவே பிளாஷ் நியூஸாவே போயிட்டு இருக்கு. ஏன்னா அப்படிப்பட்ட சம்பவம் தாங்க. அதாவது குறிப்பா சொல்ல போனா நம்மளுடைய டிவிகேவோட தலைவர் விஜய் இருக்காரு பாத்தீங்களா, அவர் வந்து சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நேரத்துல வந்து பிரச்சாரம் பண்றது வழக்கமாகவே இருக்கு. அதாவது நேற்று நடந்த பிரச்சாரத்துல அதாவது நம்மளுடைய கரூர் மாவட்டத்துல மட்டும் 39 பேர் இறந்துருக்காங்க. இந்த 39 பேரோட பெற்றோர்களும் சரி உறவினர்களும் சரி அந்த மருத்துவமனை இருக்கு பாத்தீங்களா, அங்க வந்து தனியார் மருத்துவமனை சில பேரை சேர்த்திருக்காங்க. அங்க ஜிஹெச் இருக்கு பாத்தீங்களா, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் சேர்த்திருக்காங்க. அங்க நடக்கிற அழுக்குறல் இருக்கு பாத்தீங்களா, அப்பா கரையாத கல் மனசு கூட கரைஞ்சிரும் அப்படின்ற மாதிரிதான் இருக்கு. நம்மளுடைய தமிழ்நாட்டுல இந்த துயர சம்பவம் பார்க்கும்போது ரொம்ப அதிர்ச்சியாவே இருக்கு. இது ரொம்பவும் ஏற்றுக்கொள்ள முடியாத கனத்த இதயமாவே இது இருக்கு. ஏன்னா அந்த மாதிரி சம்பவம் நடந்திருக்கு. அதாவது விஜய் அவர்களுக்கு வந்து குறிப்பா வந்து நேரம் ஒதுக்கி இருக்காங்க. அதாவது இந்த டைமிங் தான் நீங்க வரணும், ஏன்னா மக்கள் வந்து உங்களை வந்து பாக்குறதுக்கு அலைமோதி வராங்க. இதனால வந்து சில சம்பவங்கள்லாம் நடக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா போன வாட்டியே திருச்சி மாவட்டத்துல வந்து அவர் பிரச்சாரம் செய்யும் போது வந்து அங்க செயின் ஸ்நாச்சிங்லாம் சில ஏற்பட்டிருக்கு. வட இந்தியர்களால செயின் ஸ்நாச்சிங் வேற அங்க நடந்திருக்கு. அது ரொம்பவும் எல்லாராலையும் பேசப்பட்டு வந்தது. ஆனா விஜய் அவர்களுக்கு வந்து நாமக்கல்ல வந்து முதல்ல வந்து பிரச்சாரம் பண்றாரு, அதுக்கப்புறம் தான் கரூர் வந்து அவர் பேசணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அவங்களே ஒரு பேலட் போட்டிருந்தாங்க. அந்த பேலட் மூலியமாவே ஒரு ஒரு வாட்டியும் அவங்களுக்கு வந்து நம்மளுடைய போலீஸ் இருக்காங்க பாத்தீங்கன்னா, அவங்க வந்து 8:45 வந்து டைம் கொடுக்குறாங்க. நீங்க கரெக்டா 8:45 வந்துருங்க, 8:45ல இருந்து நீங்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க, ஸ்டார்ட் பண்ணிட்டு நீங்க 12 o'clock வந்து கரூர்ல பேசணும் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ஆனா விஜய் அவர்கள் வந்து நம்மளுடைய நாமக்கல் இருக்கு பாத்தீங்களா, நாமக்கல்ல அவர் வந்து பேசுற டைமிங்கே 2:30. ஏன்னா அவர் சென்னையில இருந்து திருச்சி வந்து திருச்சியில இருந்து நாமக்கல் வரணும். அங்கிருந்து வர டைமிங்கே பாத்தீங்கன்னா அவருக்கு ரொம்பவே தாமதம் ஆயிடுச்சு. அவர் வந்து சென்னை ஏர்போர்ட் வந்ததே 10 மணிக்கு தான் வந்தாரு அப்படின்ற மாதிரி தான் பேசிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நேரம் அதிகமாவே ஆயிடுச்சு. அவர் வந்து இங்க பேசும்போது 2:45 ஆயிடுச்சுங்களா. 2:45ல இருந்து அங்கிருந்து டைம் ஆக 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 இங்க கரூர்ல இருக்காங்க பாத்தீங்களா மக்களை, இவரை பாக்கிறதுக்காக 12:40ன்னு சொல்லிட்டாங்களா. அதனால இந்த மக்கள் எல்லாருமே அவரை பார்க்கணும், திரையிலேயே பார்த்துட்டோம், நேர்ல ஒரு வாட்டி பார்க்கலாம்னு சொல்லிட்டு ஆண்கள்ல இருந்து பெண்கள்ல இருந்து குழந்தைகளை வர இவரை பார்ப்பதுக்காக வரிசையில நின்றுட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு கூட்டம். ஏன்னா விஜய் அவர்கள் எங்க பிரச்சாரத்துக்கு போனாலும் சரி கூட்டம் அலமோதினே தான் இருக்கும். ஏன்னா அந்த அளவு ரசிகர் பட்டாளமே அவர் வச்சிருக்காரு. இவர் முடிச்சிட்டு அந்த வண்டி இருக்கு பாத்தீங்களா பிரச்சார வாகனம், அது வந்து மூவ் ஆன் பண்றதுக்கு சுமார் வந்து 2 கிலோமீட்டருக்கே அவர் வந்து 4 ஹவர் ஆகுது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஏன்னா அந்த அளவு கூட்ட நெரிசல்ல அவர் வெளியேறாரு அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. ஏன்னா இவர் நாமக்கல்ல பிரச்சாரம் முடிச்சிட்டு கரூருக்கு வரும்போது 7:40 ஆகுது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஏன்னா 7:40க்கு தான் இவர் நாமக்கல்ல பிரச்சாரம் முடிச்சுட்டு கரூர் வரும்போது நேரம் என்னன்னு பாத்தீங்கன்னா 7:40 ஆகுது.
7:40க்கு இவர் இருட்டுல வந்து பிரச்சாரம் பண்ணும்போது அங்கங்க குண்டும் குழியுமா இருக்கும். வந்து குறிப்பா சொல்ல போனா 5000 பேருக்கு சென்னையில வந்து 2000 போலீஸ் பாதுகாப்பு கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி சில விமர்சகர்கள் எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. இங்க வந்து 5000 பேர் கூடுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்புறம் 10,000 பேருன்னாங்க. ஆனா நேத்து பாத்தீங்கன்னா 25,000க்கும் மேற்பட்டவங்க எல்லாம் வந்து இந்த பிரச்சாரத்துல பங்கேற்று இருக்காங்க. இதனாலேயே சில பேருக்கு மூச்சு முட்டுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா அங்க மின்சாரமும் பாதிக்கப்பட்டிருக்கு. மின்சாரம் பாதிக்கப்பட்டதும் இல்லாம அவருடைய வாகனம் இருந்ததுக்கு அருகாமையிலே ஒரு குழி ஒண்ணு இருந்திருக்கு. அந்த குழியில சில பேர் விழுந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. போலீஸ் பாதுகாப்புகளும் சில குறைவாக இருந்ததும் சொல்றாங்க. அதுவும் இல்லாம மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதி அங்க வந்து செய்யல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஏன்னா குறுகலான பாதையை கொடுத்திருக்காங்க, பெரிய மைதானம் அந்த மாதிரி கொடுக்கல இவர் பிரச்சாரத்துக்கு கரூர்ல வரும்போது அப்படின்ற மாதிரி இவங்க வந்து நடக்கிற அரசியலை வந்து மையமாக வச்சு பேசுறாங்க அப்படின்ற மாதிரி சில பேர் பேசிட்டு இருக்காங்க. ஆனா அங்க நடந்த விஷயத்தை பார்க்கும்போது, ஏன்னா இவருக்கு வந்து எங்க போனாலும் ஆம்புலன்ஸ் நடுவுல உள்ளார வருது, அங்கங்க வந்து கரண்ட் கட்டாது அப்படின்ற மாதிரி சில பேர் பேசிட்டு இருக்காங்க. ஆனா குறிப்பா சொல்ல போனா அதுதான் நடக்குது. ஆனா நேத்து நடந்ததை வந்து அரசியல் ஆகக்கூடாது அப்படின்ற மாதிரி தான் எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க. ஏன்னா அங்க நடந்தது எதிர்பாராத விபத்து. இவரு அதை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணிருக்க மாட்டாரு. ஏன்னா இந்த அளவுக்கு கூட்டம் கூடி இந்த அளவுக்கு மூச்சு முட்டி நிறைய பேர் சாவாங்க. ஏன்னா அவர் நடத்த எல்லா பிரச்சாரத்திலையும் சில வந்து குளறுபடி நடந்திருக்கு. ஆனா உயிரிழப்பு எதுவுமே ஏற்படல. நேர்த்தி அந்த மாதிரி பிரச்சாரம் முடிச்சுட்டு அவரும் சென்று இருக்காரு. ஆனா நேத்து நடந்த பிரச்சாரம் பார்க்கும்போது ரொம்பவே துயரமாவே இருந்தது அப்படின்ற மாதிரி தான் பேசியிருக்காங்க. ஏன்னா நேத்து நைட்டு அவரே வந்து அந்த வாகனத்துல இருந்து ஒருத்தவங்க மூச்சு முட்டுதுன்ற உடனே அங்க இருந்து வாட்டர் பாட்டில எடுத்து எடுத்து போற, தண்ணி கொடுங்க தண்ணி கொடுங்க. அங்க இருக்கிற அவருடைய தொண்டர் ஒருத்தர் பிரபுன்னு இருப்பார் போல, அவர் மருத்துவர், உடனே அவர் வந்து வர வைக்கிறாரு, அவர் கூப்பிடுறாரு. அந்த மாதிரி பார்க்கும்போது உண்மையாவே அங்க வந்து ஏதோ ஒரு அசம்பாவிதம் வந்து நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. அவர் அங்கிருந்து செல்லும் பொழுதே சில பேர் மூச்சு முட்டி கீழே விழுந்துட்டாங்க. சில பேருக்கு வந்து அங்க வந்து உண்மையாவே அவங்களால இருக்க முடியல. ஏன்னா அந்த அளவுக்கு கூட்ட நெரிசல் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதுலயும் குறிப்பா அடுத்த வாரம் ஒருத்தருக்கு வந்து கல்யாணமே இருக்கு. ரெண்டு பேரும் தம்பதிங்க, ரெண்டு பேருமே வந்திருக்காங்க. ஆனா ரெண்டு பேருமே நேற்று இறந்து போயிருக்காங்க. இந்த மரணத்தை குறிச்சு கேள்விப்பட்ட சிஎம் என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, பேட்டியில அவரு உடனே 2 மணி நேரத்திலே அவர் கிளம்பி வந்துட்டாரு அப்படின்ற மாதிரி தான் பேசிட்டு இருக்காங்க. அங்க உடனே அங்க யார் யாரெல்லாம் இருக்காங்கன்னா நம்மளுடைய சுகாதாரத்துறை அமைச்சர் அவரும் போயிட்டாரு சொல்றாங்க. பள்ளி கல்வித்துறை அமைச்சர் எல்லாருமே ஆங்காங்கே நடக்கிற விஷயத்தை கேள்விப்பட்டு வந்து எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க. அங்க வந்து என்னென்னலாம் மேல வந்து மருத்துவர்கள்லாம் எத்தனை பேரை வந்து செட் பண்ணி இன்னும் எவ்வளவு மருத்துவர்கள்லாம் தேவைப்படுது அப்படின்ற மாதிரி தான் எங்கெங்க எந்தெந்த மருத்துவமனையில மருத்துவர்களை வந்து ரொம்ப டிமாண்டா இருக்காங்களோ அதெல்லாம் வந்து மருத்துவர்களை எல்லாத்தையும் வந்து வரவேற்றிருக்காங்க. எல்லா மருத்துவர்களும் வந்து உயரிய பாதுகாப்போடு சரி தீவிர சிகிச்சை பிரிவுல மொத்தம் 52 பேர் இருக்காங்க. ஆனா இறந்தது பாத்தீங்கன்னா 39 பேரு. இதை பார்க்கும்போது ரொம்பவே மோசமான இழப்பு அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவாங்க. ஏன்னா 13 பேர் ஆண்கள் இறந்திருக்காங்க. இதுல 17 பேர் பெண்கள் இறந்திருக்காங்க. இதுல ரொம்ப ரொம்ப எப்படி சொல்றது, கனத்த இதயம் சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரிதான் இருக்கு. இதுல 9 பேர் வந்து பிள்ளைகள் இறந்திருக்காங்களாம். குழந்தைகள் மட்டும் 9 பேர். ஏங்க குழந்தைங்களாம் ஏங்க கூட்டு போனீங்க அப்படின்ற மாதிரிதான் சில பேர் விமர்சனமும் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இந்த மாதிரி நடக்காது அப்படின்ற எண்ணத்தோட தான் எல்லாருமே போயிருப்பாங்க. யாருமே இதை எதிர்பார்த்து போயிருக்க மாட்டாங்க. இது பயங்கரமான பேரிழப்பு நம்மளுடைய தமிழ்நாட்டுக்கு அப்படின்ற மாதிரி தான் நான் சொல்லுவேன். இதை கேட்ட பிரதமர் இருக்கா பாத்தீங்களா, அவங்கள வந்து ஆறுதலும் தெரிவிச்சிருக்காரு. உயிரிழந்தவர்களுக்கு தலா 2 லட்சம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. நம்மளுடைய சிஎம் இருக்காரு பாத்தீங்களா, அவர் என்ன சொல்லியிருக்காரு, உயிரிழந்தவர்களுக்கு வந்து 10 லட்சம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. தீவிர சிகிச்சை பிரிவில் இருக்கிறவங்களுக்கு 1 லட்சம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. எல்லா அரசியல்வாதிகளும் சரி, இதுல வந்து அரசியல் பண்ணாம நிறைய பேர் வந்து இது எதிர்பாராத விபத்துன்னு மாதிரி பேசிட்டு இருக்காங்க. சில பேர் வந்து விமர்சனமும் வச்சிட்டு இருக்காங்க. நேற்று வந்து விஜய் வந்து மறுபடியும் சென்னை ரிட்டர்ன் ஆகும்போது அவருக்கு பேட்டி எடுக்கும்போது அவரை பேட்டியில வந்து பேசல அப்படின்ற மாதிரி சில பேர் விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. இதுல என்ன நடக்க போகுதுன்னே தெரியல. ஏன்னா அந்த அளவுக்கு மக்கள் வெள்ளத்துல வந்து இறந்து போயிருக்காங்க. இதுல வந்து ஃபியூச்சர்ல எவ்வளவு பேரு என்னென்ன அதிகாரி ஆக போறவங்க கூட இறந்து போயிருக்கலாம். ஏன்னா இளைஞர் பட்டாளமும் சரி, குழந்தைங்க அப்படின்ற மாதிரி தான் எல்லாருமே பேசியிருக்காங்க. இதுல வந்து நிறைய பேர் வந்து ஆறுதலும் சொல்லிட்டு இருக்காங்க. திரு சீமான் இருக்காரு பாத்தீங்களா, அவரும் வந்து என்ன சொல்லியிருக்காரு பாத்தீங்கன்னா, எல்லாரும் எதிர்பார்த்தாங்க சீமான் வந்து விஜய் வந்து தாக்கி தாக்கி பேசிட்டு இருக்காரு, இதை வந்து யூஸ் பண்ணிப்பாரு அப்படின்ற மாதிரி பேசியிருந்தாங்க. அவர் வந்து இது எதிர்மறையாவே பேசியிருந்தாரு. இது வந்து எதிர்பாராத விபத்து. இந்த எதிர்பாராத விபத்துக்கு யாரையும் குறை சொல்ல முடியாது. விஜய் வந்து உண்மையிலே இதனால வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டிருப்பாரு, ரொம்ப துக்கத்துல இருப்பாரு. இதனால நாங்களும் கனத்த இதயத்தோட நாங்களும் வந்து அஞ்சலி செலுத்துறோம். அவங்களுடைய தொண்டர்களுக்கும் இது வந்து பெரிய பாதிப்பு அப்படின்ற மாதிரி தான் சீமான் அவர்களும் பேசியிருந்தாரு. நிறைய அரசியல் கட்சி தலைவர்களும் இந்த மாதிரி பேசியிருந்தாங்க. சிஎம் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க கிட்ட வந்து பத்திரிகையாளர்கள் வந்து கேட்டிருந்தாங்க, இதன் மூலியமா விஜய் அவர்கள் வந்து கைது செய்யப்படுவார் அப்படின்னு கேட்கும்போது, இதை வந்து நாங்க அரசியலாக்க விரும்பல, இதன் மூலியமா வந்து நாங்க வந்து உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி ஓய்வு பெற்றவங்களை வச்சு விசாரணை கமிஷன் வைக்கிறோம், சீக்கிரமா அறிக்கை தாக்கல் பண்ணப்படும் அப்படின்ற மாதிரி இவர் பேசியிருந்தாரு. இதெல்லாம் வந்து பார்க்கும்போது சில பேர் வந்து குழப்பங்களை ஏற்படுத்தியிருந்தாலும், ஆனா உண்மையாவே இறந்தாங்க பாத்தீங்களா, அவங்களுடைய குடும்பத்துங்களுக்கு மிகப்பெரிய பேரிழப்பு. நம்மளுடைய டிஜிபி வெங்கட்ராமன் இருக்கார் பாத்தீங்களா, அவர் என்ன சொல்லியிருந்தாரு பாத்தீங்கன்னா, இதை தான் சொல்லியிருந்தாரு. அவர் வந்து டைமிங் வரல, இருந்தாலும் அவரை வந்து நாங்க எவ்வளவு ஃபாலோ பண்ணி பார்த்தோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஆனா ஒன்னே ஒண்ணு இதுல இருந்து நான் சொல்ல வேண்டியது என்னன்னு பாத்தீங்கன்னா, மக்களை நம்ம வந்து யாரை வேணா பார்க்க போகலாம். ஏன்னா நம்மளுக்கு பிடிச்சவங்க இருந்திருப்பாங்க, நம்ம பிடிச்சவங்க உண்மையாவே நேர்ல பார்க்க போறோம் அப்படின்னு ஆசையோட போயிருப்பாங்க. ஆனா ஆசையோட போன எல்லாருக்குமே இந்த 39 பேர் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க எல்லாருக்குமே நேத்து நடந்து மிகப்பெரிய அசம்பாவிதம் தான் சொல்லுவேன். ஏன்னா அவங்கள நம்பி எவ்வளோ ஃபேமிலி இருந்திருக்கும், அவங்கள நம்பி அவங்க குடும்பம் இருந்திருக்கும், அவரை நம்பி துணைவியா இருந்திருப்பாங்க. ஏன்னா அவங்க எல்லாருக்குமே மிகப்பெரிய பேரிழப்பு, அவங்க குடும்பத்துக்கு எல்லாருக்குமே மிகப்பெரிய பேரிழப்பு அப்படின்னு நான் சொல்லுவாங்க. உண்மையாலே இவங்களுக்காக அவங்க குடும்பங்களுக்காக நம்ம எல்லாருமே பிரார்த்தனை செய்வோம். மேலும் இன்னொரு வீடியோல உங்களை நான் சந்திக்கிறேன்.